மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. பையில் இருந்து வெளிப்பட்டுக் கொள்ளும் பூனைக்குட்டி போல ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறும் என்ற பூனைக்குட்டி இன்று காலை வெளிப்பட்டது. இத்தால் சகலரும் அறிவது யாதனில் என்ற பாணியில் இன்று காலை வெளிப்பட்ட srilanka தேர்தல் ஆணையகத்தின் அதிவிசேட வர்த்தமானியானது நாட்டின் அரசியலமைப்பு சார்ந்த வர்த்தமானங்களையெல்லாம் சொல்லி, அதாவது தற்போது பதவியில் உள்ள அரசு தலைவரின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் பதினேழாம் தேதி முடிவடைவதால் அவரது இந்த பதவிக்காலம் முடிவடைவதற்கு இரண்டு மாத காலத்துக்கு முன்னரே நாட்டில் அரசு தலைவர் தேர்தல் ஒன்று நடத்தப்பட வேண்டும் என அரசியல் அமைப்பு விதந்து உரைப்பதன் அடிப்படையில் அரசியலமைப்பின் முப்பத்தி ஒன்று மூன்று பிரிவின்படி இந்த தேர்தல் நடத்தப்படுவதான வசனங்கள் எல்லாம் இந்த வர்த்தமானத்தில் இருந்தன. ஆனால் சாமானிய மக்களை பொறுத்தவரை இவ்வாறான அரசியலமைப்பு வர்த்தமானங்களை விட செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் அரசு தலைவர் தேர்தல் வாக்களிப்பு இடம்பெறும் என்ற நறுக்கான செய்தியே உள்வாங்குதலுக்குரியது. இப்போது ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் தேர்தல் திகதி மற்றும் தேர்தல் நடைமுறை சார்ந்த விடயங்களை வர்த்தமானப்படுத்திவிட்டது. இனி என்ன நடக்கக்கூடும்? அரசியல் வட்டாரங்கள் இனி பரபரத்துக் கொள்ளும். கட்டுப்பணத்தை செலுத்துவது, வேட்புமனு தாக்கலுக்கு ஆயத்தமாவது, தமிழர்களின் தரப்பில் சிதம்பர ரகசியமாக உள்ள பொது வேட்பாளர் யார் என்ற விடயத்தின் பகிரங்கம் உட்பட்ட அதகலங்களுக்கு இனிமேல் சாத்தியக்கூறுகள் உண்டு. இது எவ்வாறோ அரசு தலைவர் தேர்தலை ஒத்திவைக்க ரணில் மேற்பார்த்த அரசாங்கம் தில்லாலங்கடி முயற்சிகளை செய்த போதும், விக்னேஸ்வரன் போன்ற தமிழ் முகவர்களும் தேர்தலை பின்னகர்த்த வேண்டும் என குரல்களை கொடுத்த போதும் இப்போது அவையாவும் பலனளிக்காமல் தேர்தல் திகதி ஒருவாறு அறிவிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் தேர்தல் ஆணையகம் பிறப்பித்த இந்த தேர்தல் வர்த்தமானி செல்லாது என இன்னொரு வர்த்தமானி எதிர்வரும் நாட்களில் பிறப்பிக்கப்படக்கூடாது என்பதே இப்போதைய திக் திக் பிரார்த்தனையாகவும் உள்ளது. ஏனெனில் இலங்கையில் வர்த்தமானிகள் எனப்படும் அரசிதழ்கள் வெளியிடப்படுவதும் பின்னர் அவ்வாறாக வெளியிடப்பட்ட அரசிதழ்கள் மீளெடுக்கப்படுவதும் இடைக்கிடையே இடம்பெறும் கதையாக பதிவாகிய நிலையில் அவ்வாறான ஒரு வியாதி இந்த விடயத்திலும் தொற்றிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதே இப்போதைய பிரார்த்தனையாகும்.
இன்று காலை தேர்தல் திணைக்களத்தின் வர்த்தமானி வெளிப்பட்டதும் என்ன ஆச்சரியம் பாருங்கள். உடனடியாகவே வேட்பாளர்களின் சார்பில் கட்டுப்பணத்தை செலுத்தும் நகர்வுகளும் ஆரம்பமாகிவிட்டன. அந்த வகையில் கட்டுப்பணத்தை சமர்ப்பித்த முதலாவது வேட்பாளராக முன்னாள் பிரதியமைச்சர் சரத் கீர்த்தி ரத்ன பதிவாகிக் கொண்டார். அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க சார்பிலும் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டதான செய்தியும் வந்துவிட்டது. தற்போதைய முதன்மை தலையாரியாக உள்ள ரணில் இந்த தேர்தலில் ஒரு சுயேட்சை முகமாக களமிறங்கும் வகையில் வியூகங்கள் போடப்பட்ட நிலையில் அவரது தரப்பில் இன்றே கட்டுப்பணம் செலுத்தப்பட்டதான கிசுகிசுக்கள் வந்துள்ளன. ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தலுக்குரிய கட்டுப்பண தொகையை பொறுத்தவரை இந்த தேர்தல் களத்தில் களமிறங்கும் வேட்பாளர் ஒருவர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியொன்றால் முன்னிறுத்தப்பட்டால் அவர் தேர்தல் கட்டுப்பணமாக ஐம்பதாயிரம் ரூபாவை செலுத்திக் கொள்ள வேண்டும். இதேபோல வேறொரு அரசியல் கட்சியினால் அல்லது வாக்காளர் ஒருவரால் ஒரு வேட்பாளர் முன்னிறுத்தப்பட்டால் அவர் இருபத்தி ஐயாயிரம் மேலதிகமாக, அதாவது எழுபத்தி ஐயாயிரம் ரூபாவை கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும். இப்போது ரணில் விக்ரமசிங்கவின் விடயத்தில் அவர் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாவை கட்டுப்பணமாக செலுத்தியிருப்பார் என்பதே நிதர்சனம். ஏனெனில் அவர் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியால் முன்னிறுத்தப்படும் வேட்பாளராக அல்லாமல் சுயேட்சை வேட்பாளராகவே களமிறங்கி இருக்கிறார். அரசு தலைவர் தேர்தல் திகதியெல்லாம் அறிவிக்கப்பட்டாலும் இந்த தேர்தல் நாட்டின் பொருளாதாரத்துக்கு இப்போதைக்கு நற்சகுனங்களை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. அரசு தலைவர் தேர்தலில் போட்டியிடப் போவதாக நேற்று ஸ்ரீலங்காவின் முன்னாள் இராணுவ தளபதியும் ஃபீல்ட் மார்ஷலுமான சரத் பொன்சேகாவும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவும் அறிவிப்புகளை வெளிப்படுத்திய கையுடனேயே ஸ்ரீலங்காவின் பங்குச் சந்தை மளமளவென சரிவை சந்தித்தது. ஒரு கட்டத்தில் பங்குச் சந்தையின் முறிவை தவிர்க்கும் வகையில் அதன் வணிகம் மூடப்பட வேண்டியும் வந்தது. அதாவது இந்த தேர்தலில் தற்போதைய அரசு தலைவர் ரணிலை விட வேறு ஒருவர் வெற்றி பெற்றால் நாட்டில் தற்போது உள்ள நிதி கொள்கை மாற்றப்படும் என்ற கவலை முதலீட்டாளர்களுக்கு தொற்றியிருப்பதால் இப்போது தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் இலங்கையின் பொருளாதாரம் சார்ந்த நிச்சயமற்ற நிலையும் கூடவே ஒட்டி கொண்டுள்ளது. ரணிலுக்கு பதிலாக வேறு ஒருவர் அரசு தலைவராக வந்தால் இலங்கை இனிமேல் எந்த திசையில் செல்லும் என்ற கவலைகள் முதலீட்டாளர்களுக்கு தொற்றிவிட்டது. இதனால் ரணில் அல்லாமல் வேறு ஒருவர் அரசு தலைவராக கொலுவிருந்தால் இலங்கையில் மீண்டும் அந்நிய செலாவணி தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் பொருட்களுக்கான தட்டுப்பாடுகளும் அதனை மையப்படுத்திய வரிசை யுகமும் மீண்டும் தோன்றும் என்ற கவலைகளும் முதலீட்டாளர்களை பீடித்திருப்பதால் அதனை ஆதாரப்படுத்தும் வகையில் நேற்றைய பங்குச்சந்தை சரிவு வெளிப்படுத்தலை செய்தது. இப்போது ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரிக்கான இந்த போட்டியில் ரணில் விக்ரமசிங்கே களமிறங்கியது தெளிவாக தெரிகின்றது. அதேபோல மௌபிம ஜனதா கட்சியின் சார்பாக ஸ்ரீலங்காவின் ஊடகத்துறை பிரபலமான திலித் ஜெயவீராவும் களமிறங்கியுள்ளார். இதற்கு அப்பால் ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ, ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஆகியோரும் தேர்தல் களத்தில் இறங்கிவிட்டனர். இவர்களை தவிர ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக அனுரகுமார திசாநாயக்காவும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக சஜித் பிரேமதாசாவும் களத்தில் இருப்பதும் பகிரங்கமானது. தெற்கில் இவ்வாறாக வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ள நிலையில் இனிமேல் திறந்திடு சீசேம் பாணியில் தமிழர் தரப்பின் பொது வேட்பாளரும் பகிரங்கத்துக்கு வர வேண்டும். இதனைவிட அரசு தலைவர் வேட்பாளர் பட்டியலில் தமது பெயரும் இடம்பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நண்டு சிண்டு வேட்பாளர்களும் கட்டுப்பணத்தை கட்டி இந்த தேர்தல் களத்தில் குதிக்கலாம். அதேபோல வாக்கு பிரிவினைக்கான சில ஸ்லீப்பர் செல் வேட்பாளர்களின் குயுக்தியான களமிறக்கங்களும் அவ்வாறான களமிறக்கங்களுக்கான அரசியல்வாதிகளின் இயக்கங்களும் எதிர்பார்க்கத்தக்கது. ரணிலை பொறுத்தவரை ராஜபக்சேக்களின் srilanka பொதுஜன பெரமுன தரப்பு அவருக்குரிய ஆதரவை இதுவரை வெளிப்படுத்தாமல் விட்டாலும் ஆளும் தரப்பிலுள்ள அமைச்சர்களும் செல்வாக்கு மிக்க முகங்களும் ரணிலுக்கு தமது ஆதரவை அறிவிக்கின்றன. தமது அணியிலுள்ள முகங்கள் தமது பிடியை மீறி இவ்வாறாக நகர்ந்து கொள்வது பொதுஜன பெரமுன கட்சியின், அதாவது தாமரை மொட்டு அணியின் தேசிய அமைப்பாளர் நாமல் பேபியை கடுமையாக சீற்றப்படுத்திவிட்டது. இதனால் தான் ரணில் விக்ரமசிங்க தமது கட்சியை உடைக்க சதி செய்வதாக நேற்று அவர் பகிரங்கமாகவே புலம்பி குற்றஞ்சாட்டினார். அத்துடன் விடுதலை புலிகள் அமைப்பு உட்பட இலங்கையில் உள்ள கட்சிகள் மற்றும் அமைப்புகளை பிளவுபடுத்துவது ரணிலுக்கு ஒரு கைவந்த கலை எனவும் குறிப்பிட்டார். ஆனால் நாமல் பேபி இவ்வாறு சீற்றத்தை வெளிப்படுத்தினாலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் விடயத்தில் ராஜபக்சேக்களின் பிடி தளர்வது தெரிகின்றது. இதனால் தான் அந்த அணியிலுள்ள சுமார் ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொழும்பில் தமக்கிடையில் தொடர்ச்சியான மந்திர ஆலோசனைகளை நடத்தி உள்ளோம் ஐயா என ரணிலுக்காக கையை உயர்த்த தலைப்படுகின்றனர். இந்த சந்திப்புகளில் அமைச்சரவை மற்றும் ராஜாங்க அமைச்சக பொறுப்புகளில் உள்ள முப்பது பேர் பங்கெடுத்ததாக குறிப்பிடப்படுகின்றது. அதேபோல கொழும்பின் புறநகர பகுதியில் உள்ள விடுதியில் இடம்பெற்ற இன்னொரு பிரதான சந்திப்பில் அரசு தரப்பின் பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதினெட்டு பேர் கலந்து கொண்டதாகவும் அவர்களும் ரணிலுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் சில நகர்வுகளை எடுப்பதாகவும் தெரிய வருகிறது. எதுவாரோ இப்போது தேர்தல் அறிவிக்கப்பட்டுவிட்டது. இனிமேல் தமிழர்களின் தரப்பில் இறக்கப்படக்கூடிய பொது வேட்பாளர் யாராக இருக்கக்கூடும் என்ற சிதம்பர இரகசியமும் பகிரங்கத்துக்கு வர வேண்டிய வேளையும் வந்துவிட்டது. தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரின் களமிறக்கத்துக்கு பாடுபடும் தரப்பு தாம் களமிறக்கும் வேட்பாளருக்கு தமிழ் மக்களின் ஆகக்கூடிய வாக்குகளை திரட்டி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கங்கண நிலை உள்ளது. ஆனால் இந்த கங்கண நிலைக்கு எதிர்ப்புறமாக தமிழரசு கட்சி இன்னொரு கங்கண நிலையை எடுக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் ஒரு விஷ பரீட்சை எனவும் அரசியல் தற்கொலை எனவும் தமிழரசு கட்சியில் உள்ள சில முகங்கள் குத்தி முறிகின்றன. இதற்கு அப்பால் எல்லா பதவிகளும் எனக்கே என்ற இருமாப்பு கொண்ட சூமந்திர முகங்களும் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் சில சூளுரைகளை விடுத்துக் கொள்கின்றன. தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டால் அவரை எப்பாடுபட்டும் தோற்கடிப்பதே தனது பணி என சூமந்திர முகங்களின் கங்கணம் வெளிப்படுகின்றது. இவ்வாறாக மாறி மாறி கங்கண நிலைகள் வெளிப்பட்டாலும் பொது வேட்பாளர் யார் என்ற சிதம்பர ரகசியத்தை தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்க கங்கணங்கட்டும் தரப்புக்கு ஒரு தார்மீகமான பொறுப்பாக வந்திருப்பதையும் மறுத்துக் கொள்ளவே முடியாது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இன்று ஆரம்பமாகும் ஒலிம்பிக் விழாவே உலகின் முக்கிய விடயமாக உள்ளது. கொரோனா தொற்று காலம் உட்பட்ட சவாலான காலங்களை தாண்டி பல மாத கால கட்டுமானங்கள், ஒலிம்பிக் சர்ச்சைகள், கவலைகளுக்கு மத்தியில் பாரிஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டிகள் இன்று ஆரம்பமாகின்றன. இந்த பதிவு பதியப்படும் போது ஆரம்ப விழா ஆரம்பமாகவில்லை. எனினும் ஒலிம்பிக் வரலாற்றில் நவீன விளையாட்டுகளின் மறுபிறப்பின் நாடாக பதிவு பெறும் பிரான்ஸ் தனக்கே உரிய தனித்துவத்துடன் இந்த நிகழ்வை திட்டமிட்டிருப்பது தெரிகிறது.
இதனால் ஒலிம்பிக் வரலாற்றில் முதன்முறையாக இந்த ஆரம்ப விழா ஒரு மைதானத்தில் நடைபெறாமல் பாரிஸ் நகரின் மையப்பகுதியை ஊடறுத்து செல்லும் முக்கிய நதியான செயினில் நடைபெறவுள்ளது. பிரான்சின் முக்கிய கலை இயக்குநரான தோமஸ் ஜொலியின் இயக்கத்தில் உலகின் ஒலிம்பிக் அணிகள் படகுகளில் செயின் நதியில் அணிவகுத்துச் செல்ல தயாராகிவிட்டன. பிரான்சை பொறுத்தவரை அதன் ஒலிம்பிக் வரலாறு தனித்துவமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டில் பிரான்சில் இடம்பெற்ற ஒலிம்பிக் போட்டிகளில் தான் பெண்கள் முதல் முதலில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டார்கள். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் மீண்டும் பிரான்சில் இடம்பெற்ற ஒலிம்பிக் போட்டியில் தான் ஒலிம்பிக் கிராமம் என்ற விடயம் புகுத்தப்பட்டது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பிரான்சில் இடம்பெற்ற இன்னொரு ஒலிம்பிக் போட்டியில் தான் ஒலிம்பிக்கு முதன் முதலாக சின்ன மற்றும் வண்ணமய விளையாட்டுகள் புகுத்தப்பட்டன. அந்த பட்டியல்களின் வரிசையில் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளும் தனித்துவமாக பதிவாகப் போகின்றன. சுமார் நான்கு மணி நேரமாக இடம்பெறக்கூடிய இந்த நதி அணிவகுப்பில் பத்தாயிரம் விளையாட்டு வீரர்கள் பங்கேற்பதால் ஒலிம்பிக்கின் ஆரம்ப விழா ஒரு சிறந்த காட்சியை வழங்கும் என பார்வையாளர்களுக்கு ஏற்கனவே உறுதியை வழங்கியுள்ளது. எனினும் ஆரம்ப நிகழ்வுகள் குறித்த விவரங்கள் இறுதி வரை இரகசியமாகவே வைக்கப்பட்டிருப்பதால் பார்வையாளர்கள் ஏற்கனவே ஏராளமான ஆச்சரியங்களை எதிர்பார்த்து காத்துள்ளனர். ஒலிம்பிக்கின் ஆரம்ப நிகழ்வுகளுக்காக பல்லாயிரக்கணக்கான காவல்துறையினரை உள்ளடக்கிய பெரும் பாதுகாப்பு ஏற்பாடு பாரிஸ் நகரில் செய்யப்பட்டுள்ளது. இந்த பெரிய கொண்டாட்டத்தின் ஒரு தாக்கமாக பாரிஸ் நகரின் பொது போக்குவரத்து துறை இன்று வழமையான இயக்கத்திலிருந்து பகுதியளவில் முடக்கப்படுகிறது. இதனால் பல தொடருந்து நிலையங்களும் வீதிகளும் இந்த போட்டிகளுக்காக மூடப்பட்டதால் இன்று பாரிஸ் நகர் கடுமையான போக்குவரத்து நெருக்கடியை எதிர்நோக்கியிருந்தது. இறுதியாக அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போருக்கு மத்தியில் காசா மக்கள் அனுபவிக்கும் துன்பங்கள் குறித்து இனிமேல் தான் அமைதியாக இருக்கப் போவதில்லை என ஜனநாயக கட்சியின் அரசு தலைவர் வேட்பாளரான கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை நேற்று சந்தித்து பேசிய போது கமலா ஹாரிஸ் இந்த விடயத்தை தெரிவித்தமை முக்கிய அதிர்வாக மாறியுள்ளது. இஸ்ரேலுக்கு தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ள உரிமை உண்டெனினும் காசாவில் கடந்த ஒன்பது மாதங்களில் என்ன நடந்தது என்பது பேரழிவுக்குரிய ஒரு விடயமாகவே பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்ட கமலா ஹாரிஸ், பொதுமக்கள் கொல்லப்படுவது, மக்கள் பாதுகாப்பு தேடி தொடர்ந்து ஓடுவது, ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவைகளில் மக்கள் இராணுவ நடவடிக்கைக்கு அஞ்சி இடம்பெயர்ந்து செல்வது போன்ற அவலங்களை இனிமேலும் பார்த்து கொண்டிருக்க முடியாது எனவும், காசா மக்கள் அனுபவிக்கும் துன்பங்களை பொறுத்தவரை தான் உணர்ச்சியற்றவளாக இருக்க மாட்டேன் எனவும் கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டார். அதாவது காசாவின் போர் விடயத்தில் தான் அமைதியாக இருக்கப் போவதில்லை என கமலா ஹாரிஸ் குறிப்பிடுவது பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு புதிய சவாலாக உருவாகியுள்ளது. எனினும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கும் அயன்டோம் எனப்படும் ஏவுகணை எதிர்ப்பு இரும்பு குவிமாட ஆதரவு மற்றும் அசையாத அர்ப்பணிப்பு ஆகியன கமலா ஹாரிஸிடமிருந்து வெளிப்பட்டாலும் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வலிமையை அவர் கூடவே வெளிப்படுத்தியமை நெத்தன்யாவுக்கு ஒரு வகையில் கசப்பான செய்தியாகவே தெரிகிறது. கமலா ஹாரிஸ் நேற்று நெத்தன்யாகுவுடன் பேச்சுக்களை நடத்திய போது அமெரிக்க ஆதரவுடன் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்தத்தையும் பணைய கைதிகளின் ஒப்பந்தத்தையும் நிறைவேற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டதாக வலியுறுத்தி சொல்லியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.